துரைக்கும் டெய்ஸிக்கும் திருமணமாகி ஐம்பத்தேழு வருஷம் ஆயிட்டுது. அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சிரிச்ச முகமா சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க தாம்பத்திய வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் என்னன்னு ஒரு நாள் நான் உங்ககிட்ட நான் கேட்டேன். என்ன டிவியில பேட்டி எடுக்கிற மாதிரி என்கிட்ட கேக்குற, நான் என்ன விஐபியான்னு கேட்டுட்டு துரை கலகலன்னு சிரிச்சாரு. அப்புறம் மெதுவா தன்னோட மனைவியை பார்த்துக்கிட்டே, இப்படி ஒரு அழகான மனைவி என்கிட்டயே இருக்கும்போது எனக்கு என்ன கவலைன்னு சொன்னாரு. அவர் சொன்னதை கேட்டதும் டெய்ஸிக்கு ரொம்ப சந்தோஷம். டெய்ஸி ஒன்னும் துரை சொல்ற அளவுக்கு அழகு கிடையாது. ஆனாலும் அந்த நேரத்துல அவர் அப்படி சொன்னது ஒரு ரம்யமான சூழ்நிலையை அங்கு உருவாக்குச்சுது. அப்புறம் மெதுவா துரை என்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாரு. எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லவங்களா இருக்கணும், மென்மையா பேசணும், ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணணும். அது போதும், வாழ்க்கை தெளிவான நீரோடை போல ஓடும். எத்தகைய சத்தியமான வார்த்தைகள்! இந்த இயந்திரமயமான பிஸி வாழ்க்கையில நாம எதுக்கெடுத்தாலும் சீக்கிரம் எரிச்சல் அடையிறோம். நம்ம கணவன் மனைவி செஞ்ச சின்ன தப்புக்கும் பெருசா குதிச்சு மனம் புண்படும்படி வார்த்தைகளை பேசி அந்த நாளையே கெடுத்துடுறோம். நாம எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசணும்னு வேதம் நமக்கு கற்றுத்தருது. தன் வாயையும் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். இந்த அறிவுரையை கேளுங்க. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். துரையோட வார்த்தைகள் எனக்கு இந்த வேதவசனத்தை ஞாபகம் ஊட்டியது. இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமும் ஆகும். அன்பு செலுத்தும் மனங்கள் ஒரு நல்ல தோட்டம் மாதிரி. அன்பு எண்ணங்கள் வேர்கள், அன்பான வார்த்தைகள் பூக்கள், அன்பான செயல்கள் கனிகள். இந்த தோட்டம் உங்க வீட்டுல இருக்குதா? இருந்தா ரொம்ப நல்லது. இல்லாட்டி இன்னைக்கே இதை உண்டு பண்ணுங்க.